ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாவது இடத்துல இருந்த குரு பகவான் இப்பொழுது உங்களுடைய ராசியிலேயே வருகிறார் ராசியில குரு வர்றது பொதுவாகவே ஜென்ம குரு அப்படின்னு எல்லாருமே சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இந்த ஜென்ம குரு வரும்பொழுது கண்டிப்பாக மனதளவில் நிறைய சவால்களை கொடுக்கும் அப்படின்றத மறுக்க முடியாதுங்க இருந்தாலும் ராசிக்கு ஒரு பிரத்யேகமான ஸ்பெஷல் உண்டு அது என்ன அப்படின்னா ராசியில சந்திர பகவான் ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராங்காக இருப்பார் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய சந்திரன் ரிஷபத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது அந்த குருவோட சேரும்போது குரு சந்திர யோகம் என்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வலுவானதாக இருக்கும் அப்ப பன்னெண்டுல மறைஞ்சிருந்த குரு ராசியோட சேரும் பட்சத்துல ஒரு பெரிய வெளிச்சத்தை ஏற்படுத்துவார் இன்னும் எளிமையா சொல்லணும்னு சொன்னா இருட்டுல நடந்து போயிட்டு இருந்த நம்ம வாழ்க்கைக்கு ஒரு எதிர்பார்த்தாத நேரத்தில் ஒரு மிகப்பெரிய வெளிச்சம் நம்ம முன்னாடி தோன்றுச்சுன்னா எப்படி இருக்கும் என்ன மாதிரியான ஒரு சந்தோஷம் இருக்குமோ அந்த சந்தோஷத்தை மே மாதம் ஒன்னாம் தேதிக்கு பிறகு இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு தர காத்திருக்கு ஆனால் நீங்கள் வெளிச்சம் வந்த பிறகு என்னென்ன விஷயங்களை செய்யணும் அப்படின்றது தான் திட்டமிடுறதுதான் உங்களுடைய வேலையாக இருக்க போகுதுன்னே சொல்லலாம் ஜென்ம குரு அந்த அளவுக்கு சுகம் இல்லையா அப்படின்னு நீங்க நினைச்சா கூட ரிஷவராசிக்கு குரு பார்க்கக்கூடிய இடங்கள் ரொம்ப ரொம்பவே ஒரு அற்புதமான இடத்தை எல்லாத்தையும் பார்க்குறாருன்னே சொல்லுவேன் ராசியில குரு வரும் பொழுது எண்ணம் தெளிவடையும் சிந்தனை தெளிவடையும் ஒரு புது நம்பிக்கை பிறக்கும் ஒரு புது தைரியத்தோட பல முடிவுகளை நீங்கள் எடுக்க போறீங்க ரொம்ப நாளாக ஒரு காரியத்தை செய்யணும்னு நினைக்கிறேன் ஆனால் அது என்னால் செய்ய முடியுமான்னு தெரியல அல்லது நான் செஞ்சுட்டு அது தவறுதலாக போய் முடிஞ்சிருமோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் துணிவோடு செய்யலாம் உங்களுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்ற ஒரு நம்பிக்கையை தரப்போகுது இரண்டாவது குரு வரக்கூடிய இடம் ஒரு பக்கம் ஜென்ம குருவாக இருந்தாலும் குரு பார்க்கக்கூடிய இடங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அனுகூல பலத்தை தரக்கூடிய இடத்தெல்லாம் பார்க்கிறார் அதில் முதல் பார்வையா பார்க்கக்கூடியது அஞ்சாவது இடத்தை பார்க்குது அப்ப அஞ்சாவது இடம் அப்படின்றது ஒரு ஜாதகனுக்கு புத்தர பாக்கியத்தை தரக்கூடியதுன்னே சொல்லலாம் குறிப்பா குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கடவுள் கொடுப்பார் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நினைச்சு கவலைப்படக்கூடியவர்களுக்கு என்ன கல்யாணம் பண்ணணும் பிள்ளைங்களுக்கு காது குத்தணும் ஒரு நல்லது கிட்ட செய்யணும் அப்படின்னு நினைச்சா கூட தடையாதாங்க இருக்குது ஊரில் இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் நான் நல்லது பண்ணுறேன் என் பிள்ளைங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கும் பொழுது என்னால் செய்ய முடியலையே அல்லது என் பிள்ளைகளை நினைத்தே நான் குமரி குமரி செத்துட்டு இருக்கனேன் ஒரு ஒரு நாளும் அப்படின்னு நினைச்சு புலம்பிட்டு இருக்கக்கூடிய பெற்றோர்களாக நீங்க இருந்தீங்கன்னா சத்தியமாக உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியும் மாற்றமும் ஏற்பட போகுது ஆனால் பிள்ளைகள்கிட்ட மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அஞ்சல கேது இருக்கிறதுனால பிள்ளைகளோடு தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை அந்த கேது ஏற்படுத்துறதுக்கு தயாரா இருக்கும் ஆனா அந்த குரு அதை கண்டிப்பா சால்வ் பண்ணும் இருந்தும் நீங்களும் கொஞ்சம் எது சரி எது தப்பு பிள்ளைகளுக்கு எது எது தேவை தேவையில்லை இருந்தாலும் ரொம்ப அவங்களோட ஒரு கண்டிப்பு மனப்போக்கோட இருக்கிறத கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது கொஞ்சம் மூவ் பண்ணி வழிக்கு கொண்டு வாங்க கண்டிப்பா உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் இரண்டாவது விஷயம் அந்த அஞ்சாவது இடத்தை குரு பார்க்கும்போது பூர்வ புண்ணியசான உங்களுக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கும் அதாவது நம்ம அப்பா நல்லது பண்ணாங்க அம்மா நல்லது பண்ணாங்க இருந்து நமக்கு நல்லது நடக்கலையா அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் செய்த பூர்வ புண்ணியத்தினுடைய பலன்கள் உங்களுக்கு வீட்டுக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்கும் முன்னோர்கள் வழியில் இருக்கக்கூடிய ஒரு தடைகள் அந்த ஆசீர்வாதம் அந்த கர்ம தோஷம் எல்லாமுமே விலகி உங்களுக்கு அதனுடைய ஒரு பிரதிபலனையும் கடவுள் கொடுப்பாருங்க ரெண்டாவது ஒரு திடீர் யோகம் திடீர் அதிர்ஷ்டம் திடீர் பணவரவு இந்த அஞ்சாவது இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு ஏற்படும் குறிப்பா குலதெய்வ வழிபாடு தடவிட்டு போய் இருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் குலதெய்வ வழிபாடு ஒரு மிகப்பெரிய நல்லது முடிஞ்சா குலதெய்வத்துக்கு ஒரு முறை போயிட்டு மே மாசம் ஒன்னாம் தேதிக்கு பிறகு குடும்பத்தோட போய் சாமியை கும்பிட்டுட்டு ஒரு பொங்கல் வச்சு வழிபட்டுட்டு வர்றது ரொம்பவே நல்லது அப்படி நீங்க பொங்கல் வச்சு அந்த குலதெய்வத்தை சாமி கும்பிட்டு வரும்பொழுது உங்களுடைய வாழ்க்கையை திரும்ப மறுபிறப்பு எடுத்து இந்த குரு பெயர்ல ஒரு மகத்துவத்தை தரக்கூடியதாக நூறு சதவீதம் அமையும் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை மேலும் ரிஷபராசிக்கு ஏழாவது இடத்தை குரு பார்க்குறார் இந்த ஏழை குரு பார்க்குறதுனால என்ன ஒரு பாசிட்டிவான விஷயம்னா காதலர்கள் யாராவது பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு காதல் கைகூடக்கூடிய காலம் திருமண வாழ்க்கையை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கையில் ஒரு பெரிய சந்தோஷத்தையும் நிம்மதியும் தரக்கூடிய அடிப்படையில் ஒரு நல்ல வரன் உங்களுக்கு அமையும் எத்தனையோ ஜோசியம் பார்த்துட்ட சார் எத்தனையோ கோயில் போய்ட்டு சார் எதுவுமே நடக்கல சார் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட ஆண்டவ முன்னியத்தில் தானாக ஒரு நல்ல வரனுக்குள்ளே போய் அமையிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது புதிய காதல் மலரும் அல்லது அதே மாதிரி கணவன் மனைவி வாழ்க்கை அல்லது ஏற்கனவே திருமணமாயி டிவோர்ஸ் ஆகிடுச்சுங்க அல்லது ரெண்டாவது திருமணத்துக்கு நான் எதிர்பார்த்துட்டு அப்படின்னு நினைக்கக்கூடிய ரிஷவராசிக்காரர்களுக்கு கூட நல்ல விதமான மறுமணம் அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்கும் ஒன்பதாவது இடத்த குரு பாக்குறது அப்பாவோட உடல் நலத்தில் இருந்து வந்த பிரச்சனை சரியாகவும் அல்லது தந்தையோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும் அல்லது சொந்த ஊருக்கே போக முடியல சொந்த வீட்டுக்கு போக முடியல அல்லது சொந்த ஊர்ல ஏதாவது ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறேன் ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறேன் அல்லது ஒரு சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் ஒரு ஆழ ஆப்ரேஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன்னு சொன்னால் கூட சரியாக பண்ண முடியாமலே போயிட்டு இருக்குதுன்னு நினைக்கக்கூடிய ரிஷவராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக அது எல்லாத்துலேயும் விரைந்து நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக கடவுள் உங்களுக்கு இந்த காலத்தை கொடுக்க போறார் அப்படின்னே சொல்லலாம் ஸோ குரு வந்து உங்களுக்கு ஜென்மத்தில் மறைஞ்சாலும் குரு பார்க்கக்கூடிய இடங்கள் அத்தனையுமே ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ஒரு நல்ல பயிற்சியாக இருக்கும் மேலும் பதினொன்றில் லாபத்தில் ராகு இருக்கிறதுனால மே மாதத்துக்கு பிறகு பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் கடன் சுமைகள் இருந்துச்சுன்னா அந்த கடன் சுமைகள் குறையும் அதே மாதிரி தொழில்ல ஒரு நல்ல விதமான இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு பெரிய லாபம் பார்க்கக்கூடிய எல்லா காலங்களும் உங்களுடைய சாதகத்துக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கும் பத்துல சனி ஆட்சியா இருக்கிறதுனால ஒரு புதிய பொறுப்பு பட்டம் பதவி எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு அல்லது வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்புகள் எல்லாமும் தானாக தேடி வரக்கூடியதாக இருக்கும் ஸோ ஒட்டுமொத்தத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஜென்ம குருன்றது உங்களுக்கு ஆஹா ஓஹோன்னு கொடுக்கும் அப்படின்னு சொல்லாம உங்களை கெடுக்கிற வேலையை அந்த குரு இனிமேல் செய்யவே மாட்டார் கவலைப்பட வேணாம் மூணா ஆறு எட்டு பன்னிரெண்டுல குரு வரும் பொழுதுதான் சகட குரு உங்களுக்கு தோஷமா அமையும் ராசியில குரு வரும்பொழுது வாழ்க்கைக்கு இல்ல ஜென்ம குரு கொஞ்சம் பொறுமையா இருக்கணும் குறிப்பா எடுக்கக்கூடிய முடிவுகளில் கொஞ்சம் நிதானமும் பொறுமையும் தேவை எந்த முடிவு நமக்கு சாதகமா இருக்கும்னு பாருங்க ரெண்டாவது விஷயம் இந்த நேரத்துல கால் வைக்க வேணாம் எந்த தான் நம்மளால் தாண்ட முடியும்னா அந்த அளவு தாண்டதுக்குரிய முயற்சிகளை நீங்கள் எடுத்தால் கண்டிப்பாக வெற்றி பெறுவது நூறு சதவீத உறுதி மேலும் இந்த பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமா மாத்திக்கணும்னா பெண் தெய்வத்தோட வழிபாடுகளை நீங்க செய்யணும் அது எந்த அம்மனாக வேணாலும் இருக்கலாம் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு அம்மன் கோயிலுக்கு வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ போயிட்டு வாங்க அப்படி இந்த நாட்கள்ல போக முடியலன்னா ஞாயிற்றுக்கிழமைக்கு ராகுகால வேலையில் போய் நீங்க சாமி கும்பிட்டுட்டு வாங்க கண்டிப்பா அந்த அம்மனுடைய அருள் உங்களுடைய குடும்பத்திற்கே ஒரு மிகப்பெரிய வலு சேர்க்கக்கூடியதாக இருக்கும் இந்த குரு உங்களுக்கு ஒரு பெரிய திருப்பம் தரக்கூடியதாக அமைத்து தரும் அப்படின்றது தான் என்னுடைய அன்பான வேண்டுகோள் ஸோ மேலும் இந்த குரு பெயர்ச்சி உங்க வாழ்க்கைக்கு ஒரு பெரிய மாற்றத்தையும் திருப்பத்தையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியா இருக்கணும்னு சொல்லி நானும் மனதார கடவுளை வேண்டிக்கிறேன் மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அருண்குமார் நன்றி வணக்கம்